வணக்கம் மக்களே. நமக்கு தெரிந்ததெல்லாம் பிப்ரவரி 14 காதலர் தினம் என்பது மட்டுமே. ஆனால் மேலை நாடுகளில் காதலர் தினம் 7 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அவை என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல் நாள் ரோஜா தினமாக கொண்டாடுகின்றனர். இரண்டாம் நாள் அணுகும் தினமாக கொண்டாடுகின்றனர். மூன்றாம் நாள் சாக்லேட் தினம். நான்காம் நாள் கரடி பொம்மை தினம். ஐந்தாம் நாள் வாக்குறுதி தினம். ஆறாம் நாள் அரவணைக்கும் தினம். ஏழாம் நாள் முத்த தினம் என 7 நாட்கள் கொண்டாடி கடைசியாக வருகின்ற எட்டாவது நாள் தான் காதலர் தினமாக கொண்டாடுகின்றனர். இதை கேட்ட அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.